Hi friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டுக்காரர் தான் வந்து ப்ராங்க் பண்ண போகிறோம். நல்லா ஜாலியாக ஃபன்னாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் பாருங்கள், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கள் வீட்டுக்காரர் வேலை முடிச்சுட்டு இப்போ தான் வந்துட்டு இருக்காரு. கால் பண்ணார். வாங்க வந்துட்டு காலிங் பெல் அடிப்பார். அப்போ நம்ம வீடியோ ஸ்டார்ட் பண்ணலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
என்ன பண்ணுறீங்க? தூங்காத ரெண்டு பேரும்.
டிவி பார்த்தோன்னா.
ஆ, என்ன போய் சாப்பிட்டியா? ஆ, அம்மா சாப்பிட்டியாம்மா? ம், என்னது? என்ன ஃபோன் என்ன பண்ணிட்டு இருந்தா?
ஆமாம் சார், நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறேன்.
ம். ஏன்?
ஏன் நீ சென்னை கூட்டின்னு வந்துட்டு நல்லா பார்த்துக்கணும்னு கூட்டின்னு வந்தேன். இங்கே நீ நல்லாவே பார்த்துக்க மாட்ற.
என்ன நல்லா பார்த்துக்கோ உனக்கு?
ஆ, ஒரு சாப்பிட்றதுக்கு ஒரு பொருள் நல்ல பொருள் வாங்கி கொடுக்குற நீ.
ஆ, என்ன கடையில் உங்களுக்கு கேட்டது எல்லாத்தையும் வாங்கி கொடுக்குறாங்க, சாப்பிட்றீங்க, அப்புறம் என்ன?
என்ன வாங்கி கொடுக்குறா?
ஆ.
எங்கள் அப்பா மாதிரி நீ வாங்கி கொடுக்குற எல்லாத்தையுமே. எங்கள் அப்பா நான் கேட்கறதுக்கு முன்னாடியே எல்லாமே செய்வார்.
ஆஹா, அவசியம் உங்க
நீ செய்கிறியா அந்த மாதிரியா?
என்ன அவசியம் உங்கள் அப்பா கத்திட்டு இருக்கிற?
ஆமாம், எங்கள் அப்பா தானே செய்கிறாரு.
ஆ, எல்லாத்துக்கும் அப்பா ஓட்டிட்டு எல்லாத்துக்கும்.
பின்ன எங்கள் அப்பா கதை தான் யோசிப்பாங்க.
ஆமாம், எல்லாத்துக்கும் அப்பா ஆகிட்டுக்கோ.
ஆமாம், என்ன செஞ்சுக்கிறது இல்லையா?
நான் செய்ததே இல்லையா உனக்கு எதுவுமே? ஆ, உனக்கு
ஆ, நான் நல்லா பார்த்துக்கிறேன், நான் எல்லாத்தையும் நல்லாவே பண்ணுறேன், நான் உன்னை நல்லா பார்த்துப்பேன், யாரும் தேவையில்ல அப்படி சொல்லிட்டு தான் நீ சென்னை கூட்டின்னு வந்தேன். நீ ஊர்லேருந்து கல்யாணம் பண்ணிய.
ஆமாம் ஆமாம்.
ஆ,
ஆ, உனக்கு பவிக்கு என்ன குறை வச்சாங்க? கேட்கறத வாங்கி தாங்க கொடுக்குறேன்.
இப்போ நான் என்னை கூட்டின்னு வந்து நீ நல்லாவே பார்த்துக்கவே இல்லை. உன் பொண்ணு வந்தது உன் பொண்ணை மட்டும் நல்லா கவனிக்கிற.
இன்னும் கவனிக்கல.
ஆமாம், கேட்டால் இப்போ பொண்ணு தான் முக்கியம், நீ முக்கியம் இல்லைன்னு சொல்கிற. நான் முக்கியம் இல்லை தெரியுதுல்ல, அப்போ நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறேன்.
ம், போறியா?
ம், எங்கள் அப்பா நான் ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன், நீ இதெல்லாம் பண்ணுற சொல்லிட்டு.
என்னண்ணே?
ம், சரியா பண்ண பார்த்துக்க மாட்டுறாருப்பா, எதுவுமே பண்ண மாட்டுறாரு, நிம்மதியே இல்லை எனக்கு ஒரு நாள் கூட இவரை கல்யாணம் பண்ணி அப்படி சொல்லிட்டு.
ம் ம் ம்.
நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறேன், அவள் தான்.
சரி, நீ கிளம்பு, நானும் என் பொண்ணு இங்கேருந்துடும்.
உன் பொண்ணு எப்படி?
ம்,
நான் கஷ்டப்பட்டு 10 மாதம் நான் சுமந்து நான் பெற்று எடுத்து வச்சுக்கிறேன். அது எப்படி நான் உங்ககிட்ட கொடுத்துட்டு போவேன் குழந்தைய?
உன் நம்பிலாம் நான் என் பொண்ணை கொடுக்க முடியாது. ஆமாம், இல்லை
டைவர்ஸ் ஆனால் கூட என் பக்கம் தான் வரும் குழந்தை.
டைவர்ஸா?
ஆமாம், 10 மாதம் சுமந்து குழந்தை இல்லாத 1.5 வருஷம் குழந்தை இல்லாத நான் பெற்று வச்சுக்கிறேன்.
போய் அம்மா கிட்ட போக போறியம்மா? போக போறியம்மா?
நீ வாமா,
ஆமாம், நீ என் கூட அப்போ வச்சா போய் என் கூட தான் இருக்கும்.
நீ அடிக்கடி கடைக்கு தூக்கி போகிறதுனால அது இப்போ உங்ககிட்ட வந்துங்குது. ம், சொல்கிறேன், நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறேன்னா போகிறேன்.
என்னம்மா அம்மா வீட்டுக்கு இதெல்லாம் போகக்கூடாது செல்வி, சும்மா இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காத.
குழந்தைக்கு நான் கிளம்பிடுவேன்.
உனக்கு கேட்கறது வாங்கி கொடுத்துருக்கேன்னா அப்புறம் திருப்பி அம்மா வீட்டுக்குன்ற.
சரி, நீ என்ன வாங்கி கொடுத்துக்கிற சொல்ல போகலாம். எங்கள் அப்பா மாதிரி நீ பார்த்துக்கிறியா ஃபஸ்ட்டு?
ஆ நல்லா தான் பார்த்துக்கிறேன்.
என்ன பார்த்துக்கிறா? எங்கள் அப்பா நான் கேட்கறதுக்கு முன்னாடியே எல்லாத்தையுமே செய்வார்.
ம் அப்போ
இப்போ கூட பாரு, நான் கல்யாணம் ஆனதுலேருந்து இப்போ கூட நான் ஊருக்கு போகிறேன்னு சொன்னால் அடுத்த நிமிஷமே 1 ஹவர் முன்னாடி பஸ் ஸ்டாண்டில் வந்து நின்று இருப்பாரு. நீ அந்த மாதிரி நிற்கிறியா? அது மாதிரி எங்கன்னா நீ வெளி இதே
ஆ அந்த மாதிரி தான் வந்து நிற்க சொல்கிறேன் என்ன? ஆ நான் சும்மா இருக்கேன், வேலைக்கு போயிட்டு தானே வரேன்.
இல்லை, கல்யாணம் ஆகி கொஞ்ச நாள் கூட இல்லவே இல்லை, குழந்தை இல்லை. நான் உன்னை எங்கேயுமே வந்து நான் வெளியே கூட்டினே போக மாட்டேனே. நீ குழந்தை எப்போ இருக்குதோ அப்போ தான் நான் உன்னை கூட்டின்னு போவேன். ஒரு கல்யாணம் ஆகி நிம்மதியாக எங்கன்னா வெளில கூட்டின்னு போனியா நாலு இடத்துக்கு? சொல்லு, சந்தோஷமா இருக்குது சொல்லு.
ஆமாம், எங்கே போனாலும் குழந்தை இல்லையா குழந்தை இல்லையான்னு கேட்குறாங்க. அப்படி தான் இட்டு போகிறோம், அதனால தான் உன்னை இட்டு போல.
அப்போ கூட கல்யாணம் ஆகி 4 மாதம் தானே ஆச்சு, அதுக்கே பார்த்தா இந்த அளவுக்கு நீ பில்டப் போடுற.
செல்வி சும்மா தேவையில்லாம பேசிட்டு இருக்கா செல்வி.
நான் எதுவும் தேவையில்லாத பேசல மனசு. நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறேன்னா போகிறேன், அவள் தான். என்னை எங்கள் அப்பா தான் நல்லா பார்த்துப்பாரு. எங்கள் அப்பா பார்த்துக்கிறாரு, நீ கொஞ்சம் கூட நீ என்னை நல்லாவே பார்த்துக்க மாட்டேன்.
மனசாட்சியோட சொல்லு, நல்லா இருப்பா, நல்லபடியாக பார்த்துக்கல.
ஆமாம், மனசாட்சியாக தான் பேசுகிறேன். என்ன பார்த்துக்கிறா?
சரி,
இது வரையும் நாங்கள் எங்கள் வீட்டில் போனால் எப்போதும் கறி மீன் எங்கள் அப்பா நாங்கள் போனாவே வாங்கிட்டு வரோம். நான் அப்போ கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி கூட நான் கேட்கறதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து செய்வார். நீ ஒரு சண்டேனா சொல்லு, சரி வாரம் தினமே வேலைக்கு போயிடுறேன். ஒரு சண்டே டைம்ல சொல்லு, ஒரு சண்டே கூட ஒன்றுமே வாங்கி கொடுக்கறது கிடையாது எதுவுமே.
நீ தான் எது கேட்டாலும் வேணான்றியா? சென்னை பொருள் எனக்கு எதுவும் பிடிக்காதுன்றியா?
சென்னை பொருள் நான் சிக்கன் சாப்பிடுவல, முட்டை சாப்பிடுவல, அதெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்தானே.
ம் அது உடம்புக்கு செட் ஆகுமா? சூடு தானே அது உடம்புக்கு. இப்போ கிளைமேட் ஒத்துக்குமா அது? சொல்லு பார்க்கலாம்.
கிளைமேட் பொறுத்து வாங்கி தராது எதனா ஒன்று சாக்கு சொல்லாத மனசு. அதுதான்.
இப்போ உங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறதுக்கு நீ ஏதோ ஒன்று என்கிட்ட சண்டை இழுத்துட்டு இருக்க.
ஆமாம்,
சரி சரி சரி, நீ போ, நீ போகிறதா நீ போ. என் பொண்ணு என்கிட்ட இருக்கட்டும்.
அதெல்லாம் முடியாது. நான் குழந்தை தூக்கின்னு தான் போவேன்.
என் பொண்ணுலாம் உங்கள்கிட்ட நான் தர முடியாது.
குழந்தை நான் தூக்கின்னு தான் போவேன்.
ஆமாம்,
நான் ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன் எங்கள் அப்பாண்ட நான் வரேன்னு சொல்லிட்டு.
யாருக்கிட்ட யாருக்கிட்ட நீ முடிவு எடுக்கிற?
யார் கேட்டு முடிவு எடுங்கண்ணா?
தாலி கட்டணும் நானும், என்னை கேட்டு தான் நீ முடிவு எடுக்கணும்.
ஆ, முன்ன தாலி கட்டணும் ஒழுங்கா பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு தான் கூட்டின்னு வந்தேன்.
உன் சவுத்துலாம் கிடையாது. ஆ ஆமாம், உன்னை நம்பி தான் கூட்டின்னு வந்தேன்.
நீ ஒழுங்கா பார்த்துக்க மாட்ற. அப்படி இருக்கும்போது எப்படி உன்னை நம்பி இருக்க முடியும்?
என்னை நம்பி வந்தல, அப்புறம் நான் உனக்கு என்ன குறை வச்சுருக்காங்க?
ஆ, எப்போ பாரு வேலையிலேருந்து வந்தேன்னு வச்சுக்கிறேன், டிவி பார்க்குற, சாப்பிட்ற, தூங்குற, திரும்ப காலையில எழுந்து போகிற, இதான் பண்ணுறிய தினமும்.
ஆ ம்
ஒரு ஆசையாக வந்து பொண்டாட்டி உட்காந்துக்கிறாள், எதுவும் பேசணும்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை சொல்லி நீ பேசிருக்கியா?
டைம் இல்லைம்மா, வேலை அந்த மாதிரி. எனக்கு என்ன பண்ண முடியும்?
வேலை வேலை வேலைன்னு
ஒர்க்கு அந்த மாதிரி. நான் என்ன
கல்யாணம் ஆன புதுசுலேருந்து இப்போ வரலையுமே குழந்தை வந்துச்சு, இன்னமும் இதே மாதிரி தான் இருக்கே நீ. இன்னும் மாறு மாறுன்னு பார்த்தா ஒன்றும் மாறல நீ.
இப்போ யாருக்கோசம் நான் வேலை செஞ்சுட்டு இருக்கேன்? உங்கள் ரெண்டு பேருக்கோசம் தான் வேலை செஞ்சு உழைச்சிட்டு இருக்கேன்.
நான் தான் உழைச்சாலுமே பணம் இருந்தாலுமே வீட்டில் நிம்மதி இல்லைன்னா எப்படி இருக்க முடியும் சொல்லு?
என்ன பண்ணலான்றா? வேலைக்கு விட்டு நின்றுடுவா, உன் கூடயா இருக்கா வீட்டில்?
வேலையை விட்டு நின்றுலாம் சொல்ல, வேலைக்கும் போகணும், பொண்டாட்டி பார்த்துக்கணும், அதுதான் வந்து ஆம்பளைக்கு அழகு.
ம்
நீ அதை பண்றியா?
என் வேலை இப்படி இருக்குன்னு உனக்கே தெரியும், தெரிஞ்சுதான் கல்யாணம் பண்ணேன். அப்புறம் எதுக்கு இந்த மாதிரி நீ பேசிட்டு இருக்க?
இது பத்தாத்துக்கு கல்யாணம் ஆனதுலேருந்து நைட் ஷூட்டிங் வர தினமும் நைட்டு விட்டு விட்டு வர போயிடுற. நைட்டில் ஏதாவது ஒண்டியாக தானே இருக்கேன். ஃபோன் பண்ணி கூட என்ன ஏதுன்னு கூட எப்படி இருக்குது என்ன இருக்குதுன்னு கூட எதுவுமே வந்து விசாரிக்க மாட்டேன்.
என்ன உன்னை சேஃப்டியான இடத்துல தான் நான் தங்க வச்சிருக்கேன், இதுக்கு மேலே என்ன வேணும்?
நான் தான் சேஃப்டியாக விட்டு போனாலும் தனியாக ஒரு பொண்ணு ஊர்லேருந்து நம்ம கிராமத்துலேருந்து எத்துன்னு வந்திருக்குமே, இங்கே வந்து ஒரு வீட்டில் தனியாக வந்து விட்டு போகிறோமே, இந்த இடத்துல என்ன நடக்கும் ஏது நடக்கணும் அதை வந்து நல்லா வந்து பார்க்கணும். நீ
நான் பார்த்ததுனால தான்
பக்கத்து அக்கத்தெல்லாம் வந்து எப்படி இருப்பாங்க ஏது இருப்பாங்க, நம்ம ஒண்டியாக விட்டு வந்தோமே அத்து வீட்டு பொண்ணுன்னு சொல்லிட்டு யோசிக்கணும். இந்த மாதிரி வந்து எங்கள் அப்பா ஒரு நாள்ல எங்களை வந்து அடுத்த வீட்டாண்ட கூட இது வெளியே போக விட மாட்டார் எங்கள் அப்பா.
பாரு பவி, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு கல்யாணம் பண்ணி வந்துட்டு இப்போ வந்து இது மாதிரி பேசினா என்ன அது அர்த்தம் சொல்லு? ம், நீ வா. உன் தலை பாரு எப்படி இருக்கு, தலை என்ன வர வாரி வச்சிருக்க பாரு. உன்னையே சரியா பார்த்துக்கல.
இப்போ நான் தலை வராதுண்ணா, இப்போ நீ வந்து தலை வாரிங்கிறதுக்கு எனி டைம் ஷூட்டிங் போயிடுறேன், நான் தானே பார்த்துக்கிறேன் குழந்தைய. வந்து ஒரு 10 நிமிஷம் அதை பார்க்கறதுக்கு அந்த 10 நிமிஷம் கூட குழந்தைய பார்க்க மாட்டேன், டிவி மறைச்சு கிடக்குற நேரம்.
ஆமாம், இன்னைக்கு என்ன நியூஸ் நடந்தது, அது வெளி உலகம் என்ன நடக்குதுன்னு பார்க்குறேன், அது கூட பார்க்கக்கூடாதா?
வீட்டு உலகத்தையே உன்னால் பார்க்க முடியல, அது வெளி உலகம் வர போயிட்டியா? நான் போறேன்னா போறேன், அவள்தான்.
சும்மா என்கிட்ட விளையாடி இருக்கா செல்வி. நீ வாமா,
நான் பாருங்க கிளம்புறேன்.
எங்கே போகிறீங்க? அடி வாங்க உட்காரு. சும்மா தேவையில்லாம விளையாடிங்க இருக்காது. ஊருக்கு போகிற மாதிரி போகிறேன். சரிம்மா சரிம்மா, எனக்கு டென்ஷன் பண்ணாத, அப்புறம் நான் அடிச்சுடுவேன். ஒன்றும் இல்லைம்மா, அம்மா சொன்னேன்.
நீ எதுக்கு இப்போ எங்க அம்மா வீட்டுக்கு போகக்கூடாதுன்னு சொல்ற?
ஆமாம், எல்லாரும் சேர்ந்து வச்சுருக்கேன், என்ன விட்டு போகிறீங்க? அப்போ எதுக்கு என்ன கல்யாணம் பண்ணாங்க?
நீ என்ன நல்லா பார்த்துக்கணும் தான் நான் வந்து உன்னை நம்பி வந்தேன்.
சரி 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 சரிம்மா சரிம்மா சரி.
நீ இந்த மாதிரி பண்ணணும்னு எனக்கு தெரியும்.
அந்த பொண்ணு மூஞ்சி பாரு, இது போகணும் விட்டு தோணுது.
பொண்ணை யார் இப்போ உன்கிட்ட விட்டு போறான்னு சொன்னாங்க?
யார் நான் உன்னை நம்பிலாம் தர முடியாது, உன்னை நம்பி நான் போட முடியாது.
பொண்ணை நான் தூக்கின்னு தான் போவேன்.
போ, என் பொண்ணு என் கூட தான் இருக்கும். என் பொண்ணு விட்டு என்னால் பிரிஞ்சிட முடியாது.
நான் குழந்தை இல்லாத 1.5 வருஷம் குழந்தை இல்லாத இருந்து கை கால் வீங்கி போய் பாத்ரூம் கூட போக முடியாத அளவுக்கு நான் குழந்தைய பெற்றுட்டு வச்சுக்கிறேன். உங்ககிட்ட குடுத்துட்டு போக சொல்றேன். நான் என்னையே ஒழுங்கா பார்த்துக்க மாட்டேன். அப்படி இருக்கும்போது குழந்தை எப்படி நீ ஒழுங்கா பார்த்துப்பா? தான் குடுத்துட்டு போனான் தூக்கி நான் நல்லா பார்த்துறேன்.
போக முடியாது செல்வி.
நீ இது பாரு, நீ இல்லாம என்னால வந்து குழந்தைய தனியா பார்த்துக்க முடியும். வேலைக்கு போய் சம்பாரிச்சு
சரி நீ பார்த்துக்கோ,
குடு குழந்தைய என்கிட்ட.
நான் குழந்தை தர முடியாது, குழந்தை என்கிட்ட தான் இருக்கும். நீ வா பவி. பவி, உனக்கு அம்மா வேணுமா அப்பா வேணுமா? நீயே சொல்லு. அம்மா வேணுமா அப்பா வேணுமா? அம்மா அப்பாய் சொல்லுவோம், அவ்வளோதான். இங்கே பாரு, என் பொண்ணு என்கிட்ட தான் வருது.
உங்க ஒண்ணு உங்ககிட்ட வருதுன்னா நீ கடைக்கு திரும்பி திரும்பி பையன் பத்தி வச்சுக்கிற, ஜூஸ் வாங்கி கொடுத்து சாக்லேட் வாங்கி கொடுத்து, அதான் நீ வந்தோன்னா அப்படி வந்து மேல வந்து ஏறுது.
நீ என்ன சொன்ன? பொண்ணு யார்கிட்ட தான்? பொண்ணு என்கிட்ட வருது, நான் வளர்த்துக்கிறேன், நீ கிளம்பு. உங்கள் அப்பா பார்த்துக்கிறனால உங்கள் அப்பா நல்லபடியாக பார்த்து பார்ப்போம். பாய் சொல்லுமா, நான் உன்னை நல்லபடியாக வச்சு பார்த்துக்கிறேன். சும்மா விளையாடிட்டு இருக்க செல்வி, சும்மா பார்த்துக்கலான்னு தோணுது. இதை விட என்ன எவ்வளோ நல்லா பார்த்துக்குவாங்க.
நான் போறேன்னா போறேன் மாம்சா, அவ்வளோதான். என் முடிவில் எந்த மாற்றமும் இல்லை, அவ்வளோதான்.
சும்மா என்கிட்ட விளையாட்டு அதெல்லாம் என்னால் முடியாது, இங்கே தான் இருக்கணும்.
என் முடிவில் எந்த மாற்றமும் இல்லை. நான் போறேன்னா போறேன், அவ்வளோதான்.
சரி, என்ன வேணும் சொல்லு, உனக்கு வாங்கி தரேன். என்ன வேணும்?
ஆ, எனக்கு பிடிச்சது எல்லாத்தையும் வாங்கி கொடுக்கணும்.
என்ன வேணும்?
எனக்கு நகை பிடிக்கும், ட்ரெஸ்ஸு பிடிக்கும்.
நகை பிடிக்கும். ம், சரி, வாங்கி தருவா.
இன்னைக்கு தான் இந்த வாயில வந்து வாங்கி தரேன்னு சொல்லிட்டு வந்துருக்குது. அதே மாதிரி சண்டே ஆச்சுன்னா ஒரு மீன், கறி, முட்டை இதெல்லாம் அப்போ நம்ம வாங்கி வந்து தரலாம் கூட பரவாயில்ல, ஃபோன்லேயாச்சும் ஆசையாக இனிமேல் செல்வி உனக்கு கறி வாங்கி வந்து கொடுக்கட்டுமா, கொடுத்துட்டு போகிறேன், நான் இல்லைன்னா கூட நீ சமைச்சு சாப்பிடுன்ற அந்த ஒரு வார்த்தை வந்துச்சுனாவே மனசு கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும்.
ம், பவி வாம்மா.
அதுவாச்சும் சொல்கிறியா? அதுவும் சொல்ல மாட்டேன். வாங்கி கொடுக்கறனால அந்த வார்த்தை பரவாயில்ல. வேலைக்கு போனால் கூட நம்ம புருஷன் வந்து ஃபோன் பண்ணி இதெல்லாம் வாங்கிக்கோன்னு சொல்லிட்டு சொல்கிறான், அதுவே பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வச்சு நீ பண்ணுறியா? அதுவும் பண்ணுறதில்ல.
அப்பா, நீ அது வேணாம் வேணாம் வேணான்றா சென்னையில் எதுவுமே. அப்போ நான் என்னது வாங்கி வந்து கொடுக்குறது உனக்கு? வாமா, கூட கடைக்கு போகலாம், பாய்.
சென்னையில் மீன் தான் பிடிக்காதுன்னு சொன்னேன், கறி பிடிக்காதுன்னு சொன்னேன் நான்.
கறியெல்லாம் சூடு, அதெல்லாம் செட் ஆகாது உனக்கு. இந்த கிளைமேட்டுக்கு ஒத்துக்காது. அப்புறம் உனக்கு நீ சாப்பிடுவ, குழந்தைக்கு ஜுரம் அடிக்கும், உனக்கு ஜுரம் வரும், நான் ஹாஸ்பிட்டல் கூட்டு போகணும். அதெல்லாம் செட் ஆகாது.
அதெல்லாம் தெரியாதுப்பா, நீ ஒழுங்காவே என்னை பார்த்துக்க மாட்டேன். வந்து நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறேன்னா போகிறேன்,
சும்மா விளையாடுறியா செல்வி?
நான் போகிறேன்னா போகிறேன், தான். அம்மா எல்லாம் வந்து விளையாடுற விஷயம்லாம் ஒன்றும் கிடையாது.
என்ன பவி, இப்போ தான் வந்தேன், ஏன் இப்படி பிரச்சனை பண்ணுறாங்க? ஆ, அம்மா தூங்கி அடிச்சு அடிச்சு வந்து கோவம் வந்தா.
வா பவி போகலாம், வா போகலாம் பவி. அவர் நம்மளை ஒழுங்காவே பார்த்துக்க மாட்டாரு, என்னையே ஒழுங்கா பார்த்துக்க மாட்டாரு.
ஏய் பேக் கூட.
அப்படி இருக்கும்போது உன்னை எப்படி ஒழுங்கா பார்த்துப்பாரு? அம்மா இருக்கிறது தான் எல்லாமே வந்து.
செல்வி, சும்மா டென்ஷன் பண்ணாத. இப்போதான் வேலை வந்து வந்தேன், கோவப்பட்டாத, உட்காரு.
நான் உன்னை கோவப்பத்தல, நீ தான் என்னை கோவப்படுத்திக்கிறே.
என்னம்மா? அம்மா எங்கேயும் போல, அம்மா எங்கேயும் போல. இப்போ அம்மா டாக்டர் உட்காரு கொஞ்சம். சும்மா தேவையில்லாம பண்ணிட்டு இருக்காத.
என்ன சொல்லு, என்ன சொல்லு?
சரி, நான் வாங்கி தரேன் ட்ரெஸ்ஸு எல்லாமே, நீ கேட்கறது வாங்கி தரேன். போதுமா? இரு, சும்மா என்கிட்ட விளையாடிட்டு இருக்காத. பாப்பா பாரு, இந்த மூஞ்சி விட்டு எப்படி உனக்கு போகணும் தோணும் பாரு. சும்மா டென்ஷன் பண்ணிக்கிறேன்.
Prank moms,
என்ன அது பிராங்க்கு?
பிராங்கு.
என்ன விளையாடுங்கிறீங்களா? இப்போ டென்ஷன் பண்ணுறேன்னு நீங்கள் என்ன பிராங்க் நீங்கள் பண்ணிக்கிறீங்க? என்ன பிராங்க் உங்கள் விளையாட்டு? பவி இங்க வா. என்ன பிராங்க் காட்டுறா? அடிக்கிறேன்னு உடனே பயந்துட்டாளா?
நீ என்னதான் ரியாக்ஷன் பண்றேன்னு பார்த்தேன், இந்த அளவுக்கு டென்ஷன் ஆகுற.
ஆமா. ஆ ஆ, சரிம்மா சரிம்மா. அதை பொண்ணு அழுகுது அந்த பொண்ணு, நீ சண்டை போட்டனால. சரி, நீ அழுவாத, நீ அழுவாத, படு. சரி சரி, அழுவாத. அம்மா இல்லை, அம்மா போல, இங்கே தான் இருக்கு அம்மா, இங்கே தான். நீ வா. என்ன உனக்கு கடைக்கு போலாமா? கடைக்கு போலாமா? அம்மா வாங்கலாமா?
அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், ப்ராங்க் வந்து முடிஞ்சிச்சு. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. டாடா பாய்.
இங்கே எப்போ கேமரா வச்சுமா?